நம்மெல்லாம் இயற்கையோட இயற்கையை வந்து பார்த்திங்கன்னா பின்னி பிணைஞ்சிட்டோம் அப்படியே. அதெல்லாம் எதுவும் இயற்கை அழகாக கண்டா அது நின்று வீடியோ எடுக்க எல்லாம் போகாமல் இருக்க முடியல. அப்படியே ஃபுல்லாக இங்கே பாருங்க. இந்த இடத்த நம்ம ஒருக்கா மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பின்னேற நேரங்களில் வந்து வீடியோ எடுத்துக்கோம். உண்மையாகவே சூப்பராக இருந்துச்சு இந்த சூரியன் மறையிற தருணம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கல்வாரி. மாந்தி போன போ மாந்தி போய் நிப்பாண்டாப்பா கிடக்குடாப்பா கல்வாரி. எப்படா அவரை சொல்கிறாரு கல் இது? ஃப்ரெண்ட்ஸ், இடத்த ஈச்சமலை இன்னைக்கு ஆயல காரணம்னு பார்த்தீங்கன்னா இடத்த தண்ணியோட தானே பள்ளம். பார்ப்போம் வேறு எங்கேயும் கிடக்கான்னு. ப்ரோ ஈச்சமலை ஆகி தான் வேணும் ப்ரோ, வேறு எங்கேயும் அப்டேட் பார்ப்போம், வேறு என்ன பார்ப்போம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் முடிச்சு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்களை இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஈச்சி அடி பள்ளம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கச்சனையோட சேர்ந்தது தான் கச்சனை. வச்சுப்போம். இங்கேருந்து நான் இப்போ எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்கே ப்ரோ நம்ம போக போகிறோம்?
கலந்த வழி
களுமுந்தன்வெளிக்கு தான் போக போகிறோம். போக போகிற வழியிலேயே உங்களை எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். இது நிறைய விஷயம்
ஒருவேளை கலந்த வழி இன்னொரு வீடியோ வரலாம்.
இதில் இப்போ ஐயாட்ட நிறைய விஷயங்களை கேட்டேன். இப்போ இங்கே இந்த ஊர்களை பற்றி நமக்கு தெரியாமல் இருந்தது, அதை ஐயாட்ட கேட்டு அப்படி நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம சேனலுக்கு போச்சு நம்ம மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோ போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னும் கச்சனையை விட்டே தாண்டலையா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா ஈச்சியடி பள்ளமாம். இந்த ஊரோட பேர் வந்து ஈச்சியடி பள்ளம்.
கட்சி அடி கிராமம் தான்.
கச்சனை, கச்சனைக்குரிய கிராமம் தான் இதெல்லாம். இங்கே பாருங்க. இது ப்ரோ நாங்கள் வரைக்கிற காட்சி வந்தால் அந்த மழை பெஞ்ச அது வந்து மழை பெய்யலையா, தண்ணி திறந்துருக்காங்க. என்ன ப்ரோ அது பெட்ரோல் அடைக்குது?
கடைக்குதான்.
ஆ கொஞ்சம் அடைப்பு இல்லாமல் வந்து திரும்பி பழைய மாதிரி அடைக்குது பைக் பெட்ரோல். நான் நினைக்கிறேன் வெயிலில் கொஞ்சம் கிடந்தா அப்படி பிரச்சனை ஆகுது. இல்லை மழை டைமில் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படி ஃபுல்லாக தண்ணி நிற்கும். அப்படியே நம்ம முப்பத்தொம்பது கூட நீல குளித்தோம் அந்த ஃபீல் ஒன்று வரும் இந்த இடத்துல, அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெயில் வெயில் டைம் வந்து மாரிக்கில் மட்டும்தான் அந்த இயற்கை காட்சிகளை ரசிக்கலாம். கோடைக்கில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஆனால் இங்கே சரியான வெயிலாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மரங்கள் கூடுதலாக இருக்கு, ஆனால் வெயில் வந்து கூடுதலாக இருக்குது. அப்படியே இது களுவந்து மொழிக்குரியதாடா ப்ரோ, இல்லை கச்சனை தானே இதுவும்
கட்சி தானே. ஏ பிகேஆரா கட்டி வச்ச இடத்துல கொடுத்து கட்டி வச்சுக்காங்க பிகே.
ஃபுல்லாக? யாராப்பா இது? என்ன கட்டிக்காங்கடாப்பா இதில்? சொல்லவே இல்லை எனக்கு தெரியாம.
எவ்வளோ உயரத்தில் இருந்துச்சு, எவ்வளோ தோண்டு பட்டிங்க.
இங்கே அந்த மரத்தை பாருங்க,
அது அதில் எதுக்கு மண் இருந்துச்சு, மண் இருந்துச்சு விவசாயம்.
அவ எவ்வளோ இது தோண்டி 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 ஃபுல்லாக தோண்டு போட்டிருக்கு. இங்கே இருங்க, இது நைட்டில் பாதுகாப்பு. ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இது நைட்டில் இந்த வயல் காணிகள் பாதுகாப்புன்றது பாதுகாக்கிறதுக்கு தண்ணி போத்தல் வாங்கியிருக்காங்க கடையில். இதுதான் களுமுந்தன்வெளியோ? தண்ணி இந்த திறந்துட்டுருக்காங்க ப்ரோ. அப்போ நாளைக்கு முப்பத்தொம்பது அங்கே தண்ணி வரும்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே பாருங்க, இந்த வியூ கொஞ்சம் காட்டலாம் ப்ரோ. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ல மாற்ற அப்படியே எப்படி இருக்கு?
பச்சை பச்சை
வாழை மரமெல்லாம் பட்டு போயிட்டு போகிறேனே. ஐயாட்ட கேட்போமா, அது களுவந்தன் வழியாண்டு? ஐயா இது களுவந்தன் வழி தானே? ரைட். அப்போ நம்ம கழுவந்தன்
லைட்டாக போங்க, வீட்டை முடிச்சுட்டு போயிட்டு போயிடணும்.
நம்ம இப்போ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா
எனக்கு ஒரு நாலு இருக்காங்க, நாலு
நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா களுவந்தன் வெளிக்குள்ளே வந்துட்டோம். இது இங்கே பாருங்கள் வயலை, இந்த வயலை கொஞ்சம் காட்டு ப்ரோ, சும்மா வேறு லெவலில் பச்சை பச்சைன்னு இருக்குது எல்லாமே. களுவந்தன் வெளியை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு ஊர் தான். நாலாம் பக்கம் பிரிஞ்சு போய் எந்த ரோட்டில் ப்ரோ போகணும்?
இல்லை ரெண்டு.
பாருங்க, கனகாலம் நம்ம வீடியோ எடுத்து இங்கே பக்கம் இந்த காட்சி சீனை உங்களுக்கு ஒரு இடத்துல நின்று தான் காட்டணும் பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆமாம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வியூவை எப்படி இருக்குண்டு. இந்த நீலவான கடலோட சேர்ந்த மாதிரியே இந்த அமைப்பு எப்படி இருக்குது பாருங்களா. இந்த டைமில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அழகை இடத்த பார்க்கலாம்.
இந்த ஒரு தண்ணி இருக்குது தானே, இந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வயலுக்குள்ளே போகுது. தண்ணி வந்து இப்போ திறந்து விட்ருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் அப்படியே வந்து வயலுக்குள்ளே அப்படியே போய் வயலோட அங்கே இருக்குது வயலுக்குள்ளே போய் ஜாயிண்ட் ஆகுது. இங்கே மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா மேயறதுக்கு இந்த இடத்துல கட்டிக்காங்க. சும்மா வேறு லெவலில் இருக்குது. எதிரா ப்ரோ, இதுதான் மிதிப்பாவா காயம் ப்ரோ கண்டுபிடிச்சிட்டே ஓன்ட்டாவா. கனகாலத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மிதிப்பாவா காயம் கண்டுபிடிச்சிருக்கோம். இதெல்லாம் மாந்தி போயிட்டு இல்லை போவோம் ப்ரோ. நம்மெல்லாம் இயற்கையோட இயற்கையை வந்து பார்த்திங்கன்னா பின்னி பிணைஞ்சிட்டான் அப்படியே. அதெல்லாம் எதுவும் இயற்கை அழகாக கண்டா அது நின்று வீடியோ எடுக்கலாம் போகாமல் இருக்க முடியல. அதுதான் நம்மளுடைய மெயினான பிரச்சனை. இங்கே பாருங்கள், இந்த பள்ளத்தாக்க பாருங்கள், இந்த வியூ எவ்வளோ அழகாக இருக்குண்டு. அப்படியே காட்டி வா ப்ரோ, அது அப்படியே ஃபுல்லாக இங்கே பாருங்க. இந்த இடத்த நம்ம ஒருக்கா மாலை நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பின்னேற நேரங்களில் வந்து வீடியோ எடுத்துக்கோம். உண்மையாகவே சூப்பராக இருந்தது இந்த சூரியன் மறையிற தருணம். இப்போ இந்த வெயில் டைம்லையும் வீடியோ எடுத்துக்கோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா இப்போ இலங்கையில் பொறுத்த மட்டும் கூட இப்போ டிவியில் கூட நிறைய பேர் பார்த்துட்டு இந்த என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் படி எல்லாம் சொல்லிக்காங்க, டிவியில் நாங்கள் பார்க்குறோம், நாங்களோட வீடியோவில் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்ட்டு. ஏன்னா இப்படியான கிராமங்கள் இருக்குன்றது நம்ம ஆட்களுக்கே பெரும்பாலும் ஆட்களுக்கு தெரியாமல் இருக்குது. இப்படியே இருக்கா நம்மளோட ஊரில் என்று கேட்குற அளவுக்கு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா களுமுந்தன்வெளி கிரவுண்டு. எதுக்காக போகிற போகணும்?
சரி,
சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம களுமுந்தன்வெளி ஊருக்குள்ளே வந்துட்டோம். இப்போ வாங்க, இப்போ நேரம் இதுக்குள்ள பார்த்தீங்க, இப்போ நம்ம ஊரை பார்ப்போம். ஊரை பிடிக்கணும் காட்டுறேன். ஏறுங்க, தென்னை மட்டையெல்லாம் இலைக்காங்க அவடத்த, நான் அதை பெருசாக எடுக்கலை. இங்கே ஊர்கள் எப்படி டெவலப் ஆகிருக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டேய்
பைக் போகிற ரோட்டுக்கு தெரியாது, அதெல்லாம் தான் வந்திக்கிறது போல.
எதுக்கால விட்ட
அந்த பைக் போகிற
இது? சரியா அங்கே போகணும்னு நினைக்கிறேன்.
ஒருக்கான வந்து
உன்னோட ஃப்ரெண்ட் படி என்ன ஊட்டியா போகிற?
அவன் விட அதுக்குள்ளடிக்கு இது இப்போ அங்கே அம்பலாந்தரையில்
இந்த ரோட்டு அம்புலாந்துறைக்கு போதா?
அம்பலாந்தரையில் அந்த இதுடா என்னது நம்ம பச்சை கொடி பத்து பெட்டை இருக்கிற இடம்
தும்மங்கனி.
தும்மங்கனி சந்தைக்கு போகும். தும்மங்கனி இல்லை, அந்த பெட்டை சட்டை ஒன்று இருக்குது
அந்த இது என்ன ஊருண்டா ஃப்ரெண்ட்ஸ், நல்ல ஊர் ஃப்ரெண்ட்ஸ், நான் பேரை மறந்துட்டேன். தும்மங்கனிக்கு அங்கே ஒரு ஊர் ஒன்று இருக்கே,
வலது பக்கம்.
என்ன ஊர், ஊரை பேர் மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே ஒருத்தர் கோயில் இருக்குது, இப்போ கட்டுப்படுது நினைக்கிறேன். இது வந்து பொது நூலகம் களுமுந்தன்வெளி.
ஆ மழை பெஞ்ச அந்த ரோட்டில் வாரது கஷ்டம் போல். நேராக அப்புறம் போகணும்.
ம்
இந்த போட்டோட்ட அப்படியே
சரி உத்தரவிட்டாங்க.
திக்கோட்டைக்கு போய் சொல்கிறியா?
வேண்டாம், கூட சந்தை
ரைட். இது இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா திக்கோட்டைக்கு போகும் நினைக்கிறேன். களுமுந்தன்வெளி திக்கோட்டை
நினைக்க தேவையில்லைன்னா அதான் அன்பம்.
அதாண்ணா இப்படியே ஒத்தையடி பாதை தான் ஃபுல்லாக. நேரமாக ஆக சரியான வெக்கையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரோட்டை அப்படியே ஃபுல்லாக பண்ணாமல் திக்கோடை முப்பத்தொம்போதாம் கிராமம். அங்கே இப்போ தண்ணியை திறந்து விட்ருக்காங்க. அதில் தண்ணி திறந்து விட்டுருந்தா வச்சா குளிக்கலாம். அடி அடிக்கிற வெக்கைக்கு குளி குளின்னு குளிச்சுட்டு போயிடலாம். என்ன ஆ ப்ரோ, இப்போ பிள்ளை சொல்ல பலாப்பழமெல்லாம் காய்ச்சிக்கணும்ல. இப்போ பிள்ளை சொல்லைக்கு போமா? ஏன் இங்கே இது என்ன கோயில்?
லைன் வீடு பிச்சி
இது பிள்ளை கோயிலில் மாரியம்மன் கோயில் எந்த இருக்குது?
இல்லை
சிலை வச்சுக்காங்க வருது. மாரியம்மன் சிலை இருக்கிறது. தண்ணி போத்தல் கடைசி மாட்டேன் இன்னும் வாங்கலை நம்ம.
லைன்
எங்கே போகுது இது? ஆ விட்டு பார்த்து வர அங்கே அவன் காட்டுக்கலாம் வேறு முறை.
விட்டு பார்ப்போம்.
நம்ம இன்னும் இந்த ரோட்டுக்கு வரல தானே ஒரு நாளும். மழை பெஞ்சா இந்த ரோட்டால் போக முடியாதுன்னு நினைக்கிறேன் பெரும்பாலும். யார் யாருக்கு இந்த அனுபவமெல்லாம் இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கு நம்மளோட ஊரெல்லாம் மிஸ் பண்ணுறீங்க அவங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி ஊருகளை வீடியோ எடுக்கணும்னா கண்டிப்பாக உங்களோட ஊருகளை கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருந்தால் கண்டிப்பாக நான் எடுத்து போடுறேன். தூரத்தில் இருந்தாலும் கண்டிப்பாக எடுத்து போடுவேன். கீழே கமெண்ட் பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கலாம். அல்லது இந்த ஊரில் இருக்கிற ஆட்கள் யாரும் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா பார்த்து கொண்டு வெளிநாட்டில் இருக்கீங்கன்னா நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். ஊரில் இருக்கிற ஆட்கள் யாரும் பார்க்குறீங்கன்னா கூட கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக காய்ச்சிருந்தால் மன்னிச்சுக்கொள்ளுங்க. சில நேரங்கள் ஊர்கள் விட்டு போயிருக்கலாம், எடுக்க இல்லாமல் போயிருக்கலாம், ஒரு சில மாறி சொல்லிக்கலாம்.
ஊருல பேரில் மாறி சொல்லிக்கலாம்.
அதுக்காகத்தான் அந்த மன்னிப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கல்வாடி கனகாலங்குடி கேட்டுக்கொண்டு இருந்தீங்கல்ல, வாங்க இன்றைக்கு பர்மிஷனோடு எடுக்கலாம் வீடியோ.
கல்வாடி
கல்வாடி ஒன்று
கல்லு கொஞ்சம் வேணாம் சுடப்படும் பார்த்துக்கொள்ளுங்க.
கல்வாடி வீடியோ எடுத்து எடுக்கணும் எடுக்கணும்னு இருந்தோம். இந்தா இப்போ கல் ஒன்றை சொல்கிறாங்க. அண்ணனாக்கள் இருக்காங்கள பார்ப்போம். இருந்தால்
அண்ணா கல்லு கலவடுக்க வாரான், பிடிச்சி கட்டி வைங்க.
இந்த இருக்குது கல்வாடி ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கல்வாடி. மாந்தி போன போய் மாந்தி போய் டிப்பாண்டாப்பா கிடக்குடாப்பா கல்வாடி. எப்படா அவரை சொல்கிறது கல் இது? இதெல்லாம் இப்போ மாந்தி போயிட்டு ஃப்ரெண்டு. மா இதை பார்த்து அப்படி நிற்காம சில மாதிரி வா.
கிடைச்சிருந்தாங்க.
ஆ இது எங்கே தோட்டம் செய்கிறாங்க போல பக்கத்தில். இல்லை கல்வாடி தானே இது அப்படியே?
இது கல்வாடி தோட்டம் ஜலைக்கிறாங்க.
இல்லைடா, எங்கே இல்லை அது இந்த பூத்து இருக்கிறதா?
எள்ளு போட்டிக்காங்க பார்த்தியா? இந்தா வேறு. ஆ
நீ ஒரு விவசாயின்னு ஒத்துக்கிறல்ல, என்ன ஏமாத்துறியோ?
சரியா. நான் என்ன ஜுதன் இல்லைடா.
ஃப்ரெண்ட்ஸ் அது வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு எள்ளு தானே ப்ரோ? முழுசு நான் இப்போ அங்கே நின்று பார்த்துட்டு
நான் என்ன இருங்கண்டா நான் இல்லைண்ணா வேணும்ண்ணா. நான் ஜுதன் இல்லைடா. நான் பதினஞ்சு நாளைக்கு இருக்கா கொச்சிக்காய் கொண்டு வந்த மாதிரி.
அப்படியே
பதினஞ்சு நாளைக்கு ஒரு கிழமைக்கு இருக்கா?
ஒரு கிழமைக்கு இருக்கானே.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கல்வாடியை பார்த்துருப்போம் கிட்ட போயிட்டு. இவ்வளோ காலம் தெரியுமா இது?
இல்லை இது வேர்க்கடலை வேர்க்கடலை இது கச்சான் எப்படி செத்து போய் கிடக்காங்க.
ம்
வெட்டாட்டம்டா.
இப்போ எத்தனை நாள் பிறகு ஆய்வாங்க இது?
இது கச்சான் தெரியல நாட்டல எத்தனை நாளைக்கு.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ்
ரெண்டு மூணு ரெண்டு பூக்கும்.
அதுக்கு பிறகு
மூணா மூணாயிரம் ரெண்டாயிரம் பூ முடிய இதை பிடுங்க ஆயிரம் பிடுங்க.
ஆய்வாங்கண்ணே புடுங்குற. இது வந்து கச்சாந்தோட்டம் நம்ம பார்த்தது. இப்போ இங்கெல்லாம் ஒவ்வொரு தோட்டமும் அவங்களுக்கு இங்கெல்லாம் வந்து வெள்ளாமை பூமி விதைச்சிருக்காங்க இங்கே ஃபுல்லாக.
இது வந்து வெள்ளாமா
பா கொஞ்சம் லைட்டாக அந்த குளிர் காற்றுன்றது தானே. இப்போ அந்த அக்கா வாரத்துக்குள்ளே முதல்ல முந்துவோமா இல்லை அக்காவை போடுவோமா?
இல்லை நம்ம வந்து
ஏன்டா அப்புறம் அக்கா நம்மளை ஏற்றி விட்ருவா.
நம்மளை போட்டு போடுவோம்.
ஓ எங்கேருந்து இப்போ தண்ணி வந்து கொண்டே இருக்கு?
தண்ணி வாய்க்கால் குளத்துல இருந்தா
குளமா நம்மளோட வாய்க்கால் இருந்ததுதா?
குளத்துல இருந்து வாய்க்காலில் வருது.
பெரிய காமெடி. வா
நேட்டுக்கும் போமா? நேட்டுக்கும் போகல, இதுக்கெல்லாம் போயிட்டு நேட்டுக்கும் போ நேட்டுக்கும் போ நேட்டுக்கும் போ.
ஐயாட்ட கேட்போம், ஐயாட்ட பல கேள்விகளை கேட்போம். ஐயாட்ட கேள்வி கேட்போம். ஐயா இதால் போனால் எங்கே போகுது? நீட்டுக்கு போனா
இது நீட்டுக்கு போய் அங்கே தும்மாணி இதில் ஏறும்.
ம்
தும்பங்கண்ணி இது?
இது அதில் ஏறும். இது சந்தியில் ஏறும், இது இடையில ஏறும்.
ஆஹா இடையே மெயினில் இருக்குண்ணே. முப்பத்தொம்பது போனால் இதால் போய்க்கலாம் தானே? அப்படியா?
முப்பத்தொம்பது போகலாம். அதால் இதால் நேருக்கு போய்
முப்பத்தொம்பது என்ன குழந்தையில தண்ணி வருதா? இப்போ திறந்து விட்ருக்காங்களா?
ஓ அந்த தண்ணி வரும்.
அது திறந்து விட்ருக்காங்கண்ணே. அப்போ என்ன போய் குளிச்சுட்டு வருவோம் அப்படியே. சரியா வாரமா? அப்போ ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் போனால் நம்ம இப்போ தும்மங்கனிக்கு போகலாம். அப்படியே தும்மங்கனிக்கு போய் முப்பத்தொம்பதாம் குழனி திக்கோடை போய்.
முப்பத்தொம்பதாம் குழந்தை போய் குளிக்க போகிறோம்.
ஆமாம், இதெல்லாம் எதிர்பாராமல் நடக்கிற விஷயங்கள். அதெல்லாம் எதிர்பார்த்து நாங்கள் செய்கிறதில்லை, எதிர்பாராமல் நடக்கிறது. பாருங்களேன், என்னத்துக்கோ வந்தோம், இப்போ என்னெல்லாம் செய்ய போகிறோம் இப்போ நம்ம.
அது நாங்கள் பிளான் பண்ணி செய்யறதில்ல, நடக்கிறத வச்சு செஞ்சு கொள்றோம்.
நாங்கள் குளிக்கிறதுக்கு யாராச்சும் இருந்தால் தான் குளிப்போமா?
நாங்களே பாவம் குளிக்காட்டி
நமக்கு நீந்த தெரியாதா? ஒரு ஒன்றை யார் ராசா காப்பாத்துற?
நீ காப்பாத தேவைடாப்பா. முப்பத்தொன்னு போட்டு சோறு சாப்பிடுறது போடாப்பா வந்து.
நீ சோறு சாப்பிட விட மாட்டியே, கூட்டிகிட்டு போயிடுவியே வந்து.
நீ முதல்ல பைக்கில் தாண்டி போகிற ஏரியா
அதானே பிரச்சனை. முப்பத்தொன்று மணி சாப்பிட விடுவேன்டா, பரவாயில்ல, உன்னை போக்காட்டிடுவேன். இறைச்சி கறி சாப்பாடு செத்து செத்தவன்டா வா. டே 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 டயலாக் கூட தெரியுமா ப்ரோ?
இறைச்சி கோழி வாயில வைக்கும் போது அப்படி திரும்ப நிற்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் கேட்டுக்கொள்ளுங்க. செத்தவன்ட வாயில மண், இருக்கிற வாயில சிக்கன் பொல்லு.
அப்படி சிக்கன் போல கடிக்க விட மாட்டேன்.
உங்களுக்கு செத்தவன்ட வாயில மண்ணை போட்டு வந்துட்டு நைட்டோட நைட்டா சிக்கன் கறியா கேட்குது. விடுவேன் உங்களை இல்லை, நான் போனா தூக்கிடுவேன்டா அப்படியே. நாங்கெல்லாம் செத்து கெத்து போனால் வீட்டு பக்கம் வந்துடாதீங்க, சாப்பிட விடுறதுக்கு தூக்கிட்டு போயிடுவோம் பிறகு. ஆனால் இது செம்ம காமெடிடா. செத்தவன் செத்து போயிடுவான், அவன்கிட்ட வாயில மண்ணு அள்ளி போட்டுட்டு வந்துட்டு இங்கே வாயில் நிறையா ஃபுல்லாக சிக்கன் பீஸோட லெக் பீஸோட நிற்கிறேன். துட்கம் ஒரு நாள் கூட போயிருக்காது. என்ன செய்கிற
நம்ம வந்து அந்த ரோட்டில் வந்து வந்தா போயிட்டு
அங்கே வந்து இருக்கோனே. அப்போ தண்ணியை வந்து பார்த்தா நல்லா திறந்துட்டுருக்காங்க போல் ஃபுல்லாக. நம்ம போய் குளிக்கலாம். நான் நான் இன்றைக்கு தான் முதல் தடவை வந்திருக்கேன் இன்றைக்கி இந்த ரோட்டால்.
கடுப்பு இங்கே நிற்கிது. இந்த ரோட்டை நான் தான் அதெல்லாம் போய்க்கிறேன். ஒரு ரெண்டு இருக்கணும் போய்
அதுக்காக போகலை நான். யார் யாருக்கு இந்த மாதிரி அனுபவங்களுக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக திரும்பியும் கேட்குறதுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்களோட ஊர்களையும் கீழே கமெண்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த ஊர்களை வீடியோ எடுத்து நான் போடுறேன். முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், சொல்ல மறந்துட்டேன். அந்த பட்ஜெட் டூரை பற்றி எதுவும் அப்டேட் வேணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது நான் எங்கடா
ஈச்சம்பழத்தை பார்த்தீங்க, முத்தாட்டு பழத்தில் நெஞ்சாரு எப்படி
ஃப்ரெண்ட்ஸ் இவிடத்த ஈச்சமலை இன்னைக்கு ஆயில காரணம்னு பார்த்தீங்கன்னா இவிடத்த தண்ணியோட தானே பள்ளம். பார்ப்போம் வேறு எங்கேயும் கிடக்கான்னு. ப்ரோ ஈச்சமலை ஆயி தான் வேணும் ப்ரோ, வேறு எங்கேயும் அப்டேட் பார்ப்போம். வேறு பார்ப்போம்.
எங்கே போல நீங்கள்
என்ன தேங்காய் கொலையா
ஓ
இங்கே இதில் நிற்கா மாடு மட்டும் எப்படி அங்கால க்ரோஸ் ஆகி போனது? அது அதுக்கு நீந்த தெரியும்டா.
இங்கே பாருங்க, இன்னும் தும்மங்கனி வந்து ஏறலையா ப்ரோ? தும்மங்கனிக்கு இன்னும் வந்து சேரலையா நம்ம?
மெயினுக்கு வரணும். போகணும்.
ஆஹா
படத்தில் குளிக்க கூடாது, சப்பு தானே இல்லையா?
பரவாயில்லடா, நல்லா தான் இருக்குது, குளிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னத்தில் விட்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நுவரெலியா கண்டி பதில் ட்ரிப் போனோம் தானே, அது எவ்வளோ முடிஞ்ச அந்த ஏதாச்சும் உங்களுக்கு அப்டேட் பண்ணட்டா கண்டிப்பாக சொல்லுங்கள். அது ஒரு தனி வீடியோ எடுத்து போடுறேன். அடுத்தது பாஸ்போர்ட் சம்மந்தமாக நிறைய பேர் என்னட்ட வந்து நிறைய அப்டேட் உள்ளது பாஸ் ஃபேஸ்புக் பக்கம் கேட்கிங்க, அதே பார்த்து ஒரு வீடியோ போட்டா கண்டிப்பாக சொல்லுங்கள், அதையும் பார்த்து ஒரு வீடியோவாக போடுறேன்.
இது ரோட்டில் வந்து இல்லை, அந்த ரோட்டு இல்லை, மெயினுக்கு போகணும். இதால போகுது, இதால இதால
இது எங்கே போகுது?
இதால போ, மெயினால போ.
நான் மூப்புறேன். இந்த போட்டுக்கான் தும்மங்கனின்ட்டு. தும்மங்கனி போட்டில் அடிச்சு கீழே பிரேக் எடுக்கல ஃப்ரான்ஸ். தம்பி நாங்கள் வரலாம் குளிக்க. இங்கே உள்ளே போகிறாங்க. டே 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 நில்லுங்கடா, போகாதீங்கடா, உள்ளே போகாதீங்கடா தம்பி.
தாளமா தாளமா தாளமானத்துல என்ன வருது?
ஆ என்ன ஊர் இது?
முப்பத்தொம்பது இதால போற. அதான் அதால இதாலையா? இதால நீ
சரி ஓகே, திக்கோடன்றாங்க தும்மங்கனின்னு போட் போட்டிருக்கு, என்ன விளக்கம் தெரில. சரி ஓகே, அது வேறு யார்ட்டையும் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம். இதில் போனால் முப்பத்தொம்போதுக்கு போகலாம், ஓண்டா போகலாம். அந்த பெட்ட சைடு முன்னுக்கு ஒரு ரோட்டு ஒன்று உள்ளே வருது, அந்த ரோட்டு இதுக்கு வந்து அந்த பிள்ளைய கோயில் தெரியும், அதுக்கு வந்து ஏறுது நினைக்கிறேன்.
வந்திங்க அந்த ரோட்டு.
சொன்னதை கொஞ்சம் நேரத்தில் சொல்லிக்கலாம் தானே, வெயில் வருது. சரி ஓகே, இதுக்குள்ளே எங்கே போய் ஏறுது ரோட்டு? ஏதோ ஒரு கோயில் திறந்துக்கிறீங்கடா ப்ரோ, ஏதோ ஒரு கோயில் திறந்தபடியாக தான் இப்போ எல்லோரும் வலிக்கிட்டு வலிக்கிட்டு போய் கொண்டிருக்காங்க.
ம்
அந்த போட்டில் போட்டிருந்தது கவனிக்கலையே சரியா. நம்ம ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தண்ணி போத்தல் வந்து வாங்கணும், எந்த கடையில் வாங்கலாம்? சரி, இந்த போட்டை பார்த்தா விளங்க போகுது. கிரவுண்ட் ரோட் தும்மங்கனின்னு தான் போட்டிருக்கு. இந்த ஊரே ஒரு பெரிய ஊராக இருக்கும் போல். ஊர் சுற்றி சுற்றி இப்போ நம்ம எங்கே கூட்டி போய் பார்ப்போம் முதல்ல.
எல்லா பக்கமும் தும்மங்கனி தும்மங்கனி தண்ணி போட்டிருக்காங்க. உடனே ஏமாற்றி தான் சுத்த விட்டானுங்களோ. சோடிச்சுக்காக அதான் கோயில் கடை முழு கடையும் போட்டு நம்ம வாரம் ரெண்டு கடையில் மூடிட்டாங்களா? ஒருத்தன் பார்க்க அங்கே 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 என்ன
பின்ன ரைட் அங்கால பக்கம் வந்து
இந்த கண்ணாடியில் தெரிஞ்சால் மட்டும்தான் பார்த்து சைக்கிள் கொடுக்க.
இந்த மட்டும் கடல் பக்கத்தால ரைட்
சுருக்கா பாடல் பாடசாலை அந்த இருக்க கடையில் தண்ணி போத்தல் வாங்கியிருக்கோம்.
வலது பக்கம்
இடது பக்கம் தான் மாட்டேனும், இடது பக்கம் தான் போகிறோம். ஆனந்தபுரம் இடது நான் திக்கோடை முன்னுக்கு இருக்க ஊரில் நேரம். இல்லை இல்லை ரோடு சரி எது தெரியுமா ப்ரோ, அந்த பக்கத்தில் ஒரு ஊருண்டு அப்படி வரும் அங்கேருந்து மெயினாக அங்கே மெயின் இருக்கு. அப்படி இன்றைக்கு என்ன இங்கே?
கோவில்
சரி அப்படி கோயில் இங்கே காட்டு ப்ரோ. அந்த மேலே பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கான், அந்த பிள்ளையார் தான் நினைக்கிறேன். இந்த ரோட்டு எங்கே ப்ரோ போகுது?
நடுங்க நடுங்க
இது எங்கே போகுது? இது எங்கே போகுது?
வந்தீங்க இந்த ரோட்டா ஒரே ஒரு நாள் வந்தீங்க.
அம்மாட்ட முப்பத்தம்மா கூட நீங்கள் எதால போகிறேன்ட்டு.
எப்படி போய் அந்த ரோட்ல
ஏ வாழைத்தோட்டம்மா ம் காஞ்சி போயிடுச்சு.
வாழ தண்ணிலாம் வந்து தண்ணிங்களா
தண்ணி அடிச்சிருந்தா கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கும் படிப்பா. முந்திரி தோட்டம் ப்ரோ, நீ கேட்ட நீ முந்திரி ம முந்திரி மரம் இங்கே பார்.
இல்லை பழம் இல்லை வட்டியரா வைக்க நான் கண்டுட்டேன் வட்டியரா கவர்மெண்ட் கடை அந்த அளவுக்கு அடிக்கும் ஆட்டை கடை முந்திரம் அன்னைக்கு கேட்டாங்க பழங்காரங்க.
ஆ பழம் இல்லைடா. நம்ம நம்முடைய ஆய்
வட்டியா நீ த்ரில்லிங்க நான் செய்யணும் ப்ரோ.
த்ரில்லிங் என்று செய்யணும். என்னத்துல த்ரில்லிங் செய்ய போகிறேன்? எங்கே இருக்குது த்ரில்லிங்?
நீ அங்கே முன்ன போ
காட்டு எல்லாம் இப்போ நீ பூத்துருக்கு.
எந்த ரோட்டில்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.